Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம்லேருந்து பத்து கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் ரோடு புத்தரச்சல் ஏரியா இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தொட்டி, போரு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் புத்தரச்சல் ஏரியாவில் அந்த நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்துடுதுங்க. மரம் எழுபது மரம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குதுங்க. சுற்றியுமே இந்த ஏரியாவில் வந்து பிஏபி மெயின் வாய்க்கால் சுற்றி சுற்றி போகிறங்காட்டி தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு கிணத்து காமிக்கிறேன் பாருங்க. இதே கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலே இருக்குது பாருங்க. பக்கத்தில் மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்துறங்காட்டி தண்ணி பிரச்சனை இல்லைங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அருமையான இடங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் உங்களுக்கு வாழை தோப்பு, வெங்காயம் நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஒரு லேண்டும் கூட வெறும் லேண்டாக இருக்குதுங்க. எல்லாம் விவசாயமாக தான் இருக்குங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த ஒரு ஏக்கர் தோப்பு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.